அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரதோஷினி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஜோதிட நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ளே போவோம். பிரதோஷினி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர், உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, கேல்குலேட்டிவ் மைண்டாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். பத்தாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. 11வது பாயிண்ட்டு, அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 12வது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க. 13வது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 14வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு முதுகு வலி, தோள்பட்டி வலி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். 15வது பாயிண்ட்டு, உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இருக்கும். 16வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டில் திருடு போகும் அப்படிங்கிறது சொல்லுதுங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். 17வது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை செஞ்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருந்திருப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க உங்களுக்கு, ஆனால் பகலில் நல்லா தூக்கம் வரும். 19வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்கும் அவசியம். இது வந்து உங்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடுகள் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கும். சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, பரிகாரம் சொல்கிறேன். 20வது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 21வது பாயிண்ட்டு, கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். 22வது பாயிண்ட்டு, வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். 23வது பாயிண்ட்டு, கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 24வது பாயிண்ட்டு, கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 25வது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். 26வது பாயிண்ட்டு, தாமத திருமணம் தான் நல்லது, சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட்டு, மேரேஜ் வந்து கோவிலில் தாங்க நடக்கணும், அப்புறம் தான் உங்களுக்கு அது ஒரு வகையில் தோஷத்தை கம்மி பண்ணும். 28வது பாயிண்ட்டு, கணவர் வழியில் கணவராலேயோ அல்லது கணவர் வழி உறவினராலேயோ ஒரு பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 29வது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. 30வது பாயிண்ட்டு, ஒரு தாய்மாமாவுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 31வது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 32வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க.
33வது பாயிண்ட் வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 34வது பாயிண்ட் உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி திருப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி திருப்பணங்கள் கொடுக்கணும். 35வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 36வது பாயிண்ட் அம்மா அப்பா கடையில் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. 37வது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. 38வது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 39வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் எதையும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஏற்றுக்கிடவே மாட்டீங்க. 41வது பாயிண்ட் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 42வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறுகள் உண்டுங்க, அவசியமாக சரி செய்யணும். 43வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சொத்துல பாகப்பிரிவினை செய்வதில் பிரச்சனைகள் ஏற்படும். 44வது பாயிண்ட் இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை சந்திப்பீங்க. 45வது பாயிண்ட் தாத்தா வழி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 46வது பாயிண்ட் யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட் நைட்டில் வந்து சரியாக தூக்கம் வராதுங்க. 48வது பாயிண்ட் அப்பா வழியில் தற்கொலை செஞ்சு இறந்தவங்க உண்டு. அவங்க ஆத்மா சாந்தி அடையில அவசியம் ஆத்மா சாந்தி அடைய செய்ய வேண்டும். 49வது பாயிண்ட் கைகளால் செய்யக்கூடிய வேலைகள், டைப்பிங்கு, டீச்சிங் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக வரும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் பிரதோஷினி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.